உண்டுபாடு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் பக்க சகி உற்று நம்ம தனிமையா இருப்பது கத்தருடைய

ஒன்று என்று நினைக்கவே வேண்டாம் ஒப்பண்டிக ஒன்று நினைச்சலே வேண்டாம் எனக்கு ஏற்ற துணை என் கத்த எனக்காக யுத்தங்களை நடத்துகிறவர் கத்த நனகாக யுத்தங்களை தேவர் நடைசுவ அற்புதங்களை செய்ய போகிறது கர்த்தர் அற்புதங்களை தேவர் ஹalleluya ஹalleluya கத்தே நன்காக மனுஷி ஒன் நான் ஒன் மனுஷனல்ல நல்ல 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 கையசி ஒன் நம்மோடு கூட இருக்கிற எல்லாருமே நம்மந்த எல்லாரும் ஒரு நாள் ஓடி போயிடுவாங்க ஓடிஹோகே அமேன்